kovai ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள சாரதாம்பாள் கோவிலுக்கு வரும் பக்தர்களின் தாகம் தீர்க்க சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இயந்திரம் அமைக்கப்பட்டுள்ளது. சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் அன்பளிப்பாக வழங்கிய இந்த இயந்திரத்தை தேசிய ஊடகத்துறை இளைஞர் காங்கிரஸ் ஒருங்கிணைப்பாளர் ஹரிஹரசுதன் கோவில் நிர்வாகத்திடம் ஒப்படைத்தார். kovai ரேஸ்கோர்ஸ் சாரதாம்பாள் திருக்கோவிலுக்கு வரும் பக்தர்களின் தாகம் தீர்க்கும் வகையில் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் சார்பாக பொதுமக்கள் மற்றும் பக்தர்களின் பயன்பாட்டிற்காக சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கும் இயந்திரம் கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்டது. இதற்கான துவக்க விழா தேசிய ஊடகத்துறை இளைஞர் காங்கிரஸ் ஒருங்கிணைப்பாளர் ஹரிஹரசுதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் மூத்த தலைவர் என் கந்தசாமி மற்றும் INTUC பொதுச் செயலாளர் கோவை செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் முன்னாள் கவுன்சிலர் சோபனா செல்வன், பேரூர் திருமூர்த்தி, வக்கீல் Senthilkumar, Jeganathan, Karunakaran, Jerry Louis, Kattur Dhanasekaran, Parthiban, Vadavalli Balu, RK Ravi, Jothi, Muthukumar, OBC Ramesh, பறக்கும் படை ராஜ்குமார், கணேசன், பாலச்சந்தர், லட்சுமணசாமி, வீரா ராம்குமார், ராஜரத்தினம், ஜமாலுதீன், காமராஜ் துல்லா, பாபா காம்ப்ளெக்ஸ் மோகன், போத்தனூர் சிறில், காசிமேடு குமார் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். இதில் பொதுமக்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.